ஏ இங்கே வேறு ஓ தங்கச்சி கை ஊருக்கு போறாளாண்டா.
அம்மா என்ன சொல்ற? சுதாவா அதுக்குள்ள ஊருக்கு போதா? ஏமா என்ன பிரச்சனை அதுக்கு? இங்க என்ன அதுக்கு? நல்லா தானே இருந்துச்சு, இப்போ ஏன் திடீர்னு ஊருக்கு போறேங்குது? சும்மா இருக்க சொல்லுமா. சுதா அது பாட்டுக்கு தானே பிள்ளைய வச்சுட்டு இருக்கு.
அடே அவ வந்து இங்கே உட்காந்துக்கிட்டு இருந்தா அவளுக்கு வேலை வெட்டி குடும்பம் குட்டின்னு இல்லையா எதுவும்? சொல்லுடா, இல்லையா எதுவும்? அட நீ வேறடா சும்மா. அவ போக வேணாமா, அதான் கிளம்பிட்டா, அதான் போறாளாம். அவளுக்கு கையில் ஒரு 1000 2000 ரூபா கொடுத்து விடு. ஆமாம், செலவுக்கு என்னதான் இருந்தாலும் அண்ணன் கையில் 1000 2000 வாங்கிட்டு போனால் கொஞ்சம் ஒரு மாதிரி மனசுக்கு திருப்தியாக இருக்கும் இல்லையா? அப்புறம் ஏதாவது ஒரு சேலை தான் எடுத்து கொடுப்பா பிள்ளைக்கும் அவளுக்கு ட்ரெஸ்ஸு ஏதாவது எடுத்து கொடுத்து கையில் ஒரு 1000 2000 வச்சு கொடுத்து பிள்ளைகளுக்கு தீனி ஏதாவது வாங்கி கொடுத்து அமுச்சு விட்றியா?
ஏம்மா 1000 2000மா? என்ன நீ பேசுற? என்கிட்ட காசே இல்லைம்மா. வேலைக்கும் சரியா வேலையும் இருக்க மாட்டேங்குது. நான் என்ன செய்யறது சொல்லு? 1000 2000லாம் என்னால் முடியாது. 500 ரூபாக்குள்ள வேணா நான் 500 ரூபா வேணா கொடுத்து விட்றேன். ட்ரெஸ்ஸும் எடுக்க சொல்கிற, 1000 2000 கையிலையும் கொடுக்க சொல்கிற. என்னம்மா இதெல்லாம்? நான் வேணா ஒரு 500 ரூபா கையில் கொடுத்து விட்டு பிள்ளைக்கு தீனியெல்லாம் வாங்கி கொடுத்து விட்றேன். இன்னொரு வாட்டி வரும்போது கூட ட்ரெஸ் எடுத்து கொடுத்துக்குருவோம் பிள்ளைக்கும் சுதாவுக்கும். என்னம்மா அப்படி பண்ணிக்கிருவோமா? இருந்துட்டு போகலாம். ஒரு 4 நாள் இருந்துச்சுன்னா கூட பிள்ளைக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்து விட்ருவேன். வேலை வெட்டிக்கு போய் வேலையும் சரியான அமைய மாட்டேங்குது. நான் என்ன பண்ணுறது சொல்லு? வீட்டுக்கு ஜாமான் வாங்கவே செலவு சரியாக போச்சு. கறி காய் மீன் இது இதுன்னு எடுக்க நான் என்னம்மா பண்ணுவேன்? சொல்லு. நீயா சொன்னியா இல்லை சுதா தான் கேட்டுச்சா?
உன்கிட்ட போய் நான் சொல்கிறேன் பாரு, என்ன சொல்லணும். ஏண்டா டேய், அறிவுன்னு இருக்கா இல்லையாடா உனக்கெல்லாம்? சொல்லு, அறிவு இருக்கா இல்லையா?
மா என்னம்மா கோவப்படுற? அறிவு இருக்கா இல்லையானா என்ன பேச்சு இதெல்லாம்? என்கிட்ட இருந்தா தானே நான் கொடுப்பேன். இல்லைங்கும் போது நான் எங்க இருந்து கொடுப்பேன் சொல்லு? என்கிட்ட காசு இருந்தாம்மா இருக்குமா இந்தம்மான்னு சொல்லி நான் பாட்டு கொடுத்துட்டு போயிட்டே இருப்பேன். காசே இல்லாதங்கும் போது நான் எப்படி காசு கொடுப்பேன் சொல்லு நீயே.
ஆ, அதுக்குன்னு ஒரு வருஷமா உன் வீட்டு பக்கம் எட்டி பார்த்தாளாவ? எட்டி பார்க்காம இருந்ததை விட எனக்கும் கஞ்சி ஊத்துனாடாவ, எனக்கும் நல்லது கெட்டது பண்ணா, எனக்கும் சேலை வாங்கி கொடுத்தா, பாவாடை வாங்கி கொடுத்தா, ஜாக்கெட் வாங்கி கொடுத்தா, எனக்கு நினைக்கிறப்ப வெத்தலை பாக்கு வாங்கி தருவா, அதை இதைன்னு வாங்கி தருவா. நீ பார்க்க வேண்டியதெல்லாம் உன் தங்கச்சிக்காரி பார்த்தா. 1000 2000 ரூபா கையில் கொடுத்து அமுச்சு விட்றான்னா காசு இல்லைன்னு பஞ்சப்பாட்டு பாடுற. யார் சொன்னது உன்கிட்ட காசு கொடுக்கக்கூடாதுன்னு? உன் பொண்டாட்டிக்காரி சொன்னாளா? எனக்கு தெரியும்டா, எனக்கு தெரியும். அவ தான் சொல்லியிருப்பா காசு கேட்டாங்கன்னா கொடுக்காதீங்கன்னு. அதனால தானே நீ முடியாதுங்கிற.
எல்லாம் எனக்கு தெரியாதுன்னு மட்டும் நினைக்காதடா. உன் நினப்பு எல்லாம் அவ சொல்லுதான் நீ இங்கே ஆடிட்டு இருக்க, எனக்கு தெரியுது எல்லாம்.
அம்மா தேவையில்லாம பேசாதம்மா, சரியா? இதுக்கும் அஞ்சலைக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. நீ என்கிட்ட காசு கேட்பேன்னு அஞ்சலிக்கு தெரியுமா? அஞ்சலை நான் நீ காசு கேட்பேன்னு என்னை கொடுக்கக்கூடாதுன்னு அது சொல்லுமா முன்னாடியே? நீ காசு கேட்பேன்னு அதுக்கு தெரியாது, அது எப்படி என்கிட்ட கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லும்? விளாடாதம்மா, சும்மா அந்த பிள்ளைய எப்போ பார்த்தாலும் குறை சொல்லிக்கிட்டு, பாவம் இல்லை.
ஏண்டா அவ மட்டும் பாவம், உன் தங்கச்சி பாவம் இல்லையா? அண்ணன்னு எதுக்கு இருக்கிற? இதுவே அவங்க அப்பா இருந்திருந்தாருன்னா, என் புருஷன் இருந்திருந்தாருன்னா அதை இதன்னு கொடுத்து என் பிள்ளைக்கு அமுச்சு விட்ருப்பாரு. அதான் இல்லையே, அந்த பிள்ளை எங்கே போகும்? அண்ணன்னு ஒருத்தன் இருக்கேன் நீனு, ஆனால் ஒருத்த பைசா கொடுக்கறதுக்கு யோசனை பண்ணுறல்ல. அவளுக்கு அப்பாவுக்கு அப்புறம் யாருடா? நீதானே எல்லாமே. அது தெரியுதா இல்லையா உனக்கு? நீதானடா எல்லாமே.
மா மாமா இப்போ என்ன ஆச்சு நீ இவ்வளோ ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க? சரி விடு விடு, இப்போ நான் ஒன்றும் சொல்லலை சரியா? சும்மா உடனே அப்பாவை பற்றி பேச ஆரம்பிச்சிருவா. என் அப்பா இருந்தால் தான் கொடுப்பாரு, நான் கொடுக்க மாட்டேனா? இப்போ என்ன சுதாட்ட 2000 ரூபா கொடுத்து விடணும் அவ்வளோதானே? சரி சரி கொடுத்து விட்றேன். ஆனால் கையில் இருக்கிறதே என்கிட்ட அம்பிடுத்தேன். நான் இதில் தீனி வேற எங்கே வாங்குறது?
பரவாயில்ல பரவாயில்ல, அந்த பிள்ளைக்கு தீனியெல்லாம் ஒன்றும் வாங்கி தர வேண்டாம். நீ கையில் மட்டும் காசை கொடுத்து விடு. என்னடா திருப்பி அந்த அஞ்சலை வந்து ஏதாவது சொல்லி உன்னை கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னால் நடக்கிறது வேற.
அந்த பிள்ளையெல்லாம் சொல்லாதுமா, தேவையில்லாம அந்த பிள்ளைய இழுத்து இழுத்து நீ பேசிக்கிட்டு இருக்கிற, அப்புறம் பார்த்துக்க. சும்மா போமா, சுதா வர சொல்லு.
அண்ணே
மா சுதா, ஏன் ஒரு 4 நாளைக்கு இருக்கக்கூடாதா? போறேன் போறேங்கிற. ஏமா நீயும் சுதா கூட போறியா?
போலான்னு தான் பார்க்குறேன்.
கேரு சும்மா அங்கேயே போய் இருக்காதம்மா. மச்சான் என்ன நினைப்பாரு என்னைய பத்தி? தான் சண்டை போட்டுட்டு போனா சரி இருந்த, இப்பதான் நல்லா பேசிக்கிறோம் வச்சுக்கிறோம்ல, திரும்பியும் அங்கேயே போய் இருந்தேன்னா மச்சான் ஒரு மாதிரி என்னை நினைப்பாருமா. சும்மா இருமா அங்கிட்டு, எனக்கும் மச்சானுக்கும் வம்ப மூட்டி விட்டுட்டு இருக்காமா சரியா? அதனால தான் சொல்கிறேன், நீ எங்கேயும் போக வேணாம். நமக்குன்னு வீடு இருக்குது, வாசல் இருக்குது, உனக்கு ஒத்த பிள்ளை நான் இருக்கேன், நான் பார்த்துக்குவேன். உனக்கு நல்லது கெட்டது நான் பண்ணுவேன். உனக்கு என்ன வேணுமோ என்கிட்ட சொல்லு, எல்லாமே நான் செய்வேன். ஆசைப்பட்டதை என்கிட்ட கேளு. சும்மா அங்கே போய் உட்காந்துக்கிட்டு கொண்டாங்க கொடுத்தான் வீட்டில், அதெல்லாம் சரி வராது. சமந்தி வீட்டில் என்னதான் இருந்தாலும் சுதா மாமியார் இருக்காக, அவங்களுக்கு உனக்கு வேண்டாம் வெறுப்பாக வரும் இல்லையா?
என்னண்ணே அம்மாவை கையோட கூட்டிகிட்டு போகலான்னு நான் நினச்சிட்டு இருக்கேன், நீ வேண்டான்னு சொல்கிற.
சுதா அதெல்லாம் சரி வராது சுதா. முதல்ல சண்டை போட்டு போச்சு, சரி போச்சு. இனிமேயும் அதை விட்டுட்டு என்னால் இருக்க முடியாது. இங்கேயே இருக்கட்டும் வீடு, பெரிய மனுஷன் வீட்டில் இருக்கிறது நல்லது தானே சுதா. அதனால அது பாட்டுக்கு வீட்டில் போட்டு போட்டு இருந்துட்டு போகுது. நீ கிளம்புறதுனா கிளம்பு. உன்னையும் நான் 4 நாளைக்கு இருந்துட்டு போங்கிறேன், நீ தான் கேட்க மாட்டேங்கிற.
ஐயோ பாப்பா விட்டுட்டு ஓ மச்சான் இருக்க மாட்டாருன்னே, அதெல்லாம் வந்து ஃபீல் பண்ணுவார். விட்டுட்டு பிள்ளைய விட்டுலாம் இருக்க மாட்டார், என்னைய விட்டுட்டு இருக்க மாட்டார். ஃபோன் மேலே ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காரு, பஸ் ஏறிட்டீங்களா பஸ் ஏறிட்டீங்களான்னு. நாங்கள் கிளம்புறோனே.
இரு இரு ஒரு நிமிஷம்.
அஞ்சலி நீ என்ன அப்படி நின்று பார்த்துட்டு இருக்கிய? இவ எப்படி வந்தா? ஏண்டி பூமாக்கோழி மாதிரி நல்லா இங்கே நின்றுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கிற? ஏன் வந்தா ஒரு சத்தம் போட மாட்டியா, பேச மாட்டியா, என்ன ஏதுன்னு கேட்க மாட்டியா? நீங்கள் பேசிகிட்டு இருந்தீங்க, நான் என்ன பேசுறது, அதனால தான் நிற்கிறேன். ஏன் அம்மா நீ உலகத்தையே வித்துருவடி. சுதா பார்த்து பத்திரமா இருக்கணும். பாப்பாவை ரொம்ப பார்த்து சூதானமாக வச்சுருக்கணும் சரியா? அவ என்ன சேட்டை பண்ண ஆரம்பிச்சிட்டா. தண்ணி தவளுன்னு அதில் இதுலேயும் போய் தாண்டுறா வைக்கிறா. தண்ணியிலலாம் ரொம்ப பத்திரமா பார்த்துக்கணும்டி. எங்கேயும் வெளியே தெருவில் விட்டுறாத. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ரோடு இருக்குது. ரோட்டில் வண்டி வாசி அடிக்கடி போய்க்கிட்டே இருக்கும், போன மணியமாகவே இருக்கும். பார்த்து பத்திரம். ரோட்டுக்கெல்லாம் ஓடிட்டேன்னா போச்சு போச்சு பிள்ளை. நான் இருக்க வரைக்கும் பிள்ளைய பார்த்து நல்லபடியாக பார்த்துக்கிருவேன். இங்கே வாரு, நம்பிக்கிட்டு நீ வாட்டுக்கு வேலையை பார்த்துக்கிட்டு வேலை வெட்டியை பார்த்துட்டு இருந்துடாத. நீ வாட்டுக்கு வீட்டுக்குள்ளே படுத்து தூங்கிடாத. பிள்ளை பத்திரம் பிள்ளை பத்திரம் சொல்லிட்டேன். பிள்ளைக்கு ஏதாவது ஒன்றா உன்னை கொன்று போடுவேன் கொன்று. என்னடி? சரிம்மா சரிம்மா, எல்லாம் எனக்கு தெரியும். நீயும் கூட வாவேன். இத்தனை நாளாக என் கூட இருந்துட்டு எப்படிம்மா அவனை விட்டுட்டு இருக்குது? என்ன பண்ணுறது, உன் அண்ணங்காரன் விட மாட்டேங்கிறான், இங்கே தான் இருந்தாகணுங்கிறான். அப்படிங்கும்போது நான் உன் கூட வந்துட்டா சரி வராது இல்லையா? பாவம் அவன். அண்ணே அது பாட்டுக்கு இருக்குமா, ஏம்மா அப்படி பண்ணுற? என் கூட தான் வந்தா என்ன? இல்லடி, அவன் இருக்க சொல்லும்போது இருந்தாதான் சும்மா, அப்புறம் சங்கடப்படுவான் இல்லையா? சரி இப்போ இந்த வரேன்னு சொல்லிட்டு எங்கே போச்சு? இரு இரு வருவேன்.
சுதா இந்தம்மா இதை புடி.
ஐயா அண்ணே, இது என்ன இது?
புடிமா, ஒரு நிமிஷம் சொல்றேன்.
யாருக்கு வேணும்? எனக்கு வேண்டானே. காசு ஏன் எனக்கு தரீங்க? என்கிட்டயா காசு இல்லை? நான் அதெல்லாம் நிறைய வச்சுருக்கேன். நானே எல்லாருக்கும் அங்கே பக்கத்துலலாம் வட்டிக்கு கொடுத்துக்கிட்டு இருப்பேன். எனக்கு போய் காசு தந்துட்டு இருக்கியே. அதுவும் எவ்வளோ இருக்குது? 1000 2000 இருக்கும் போல். ஐயோ அண்ணே, என்கிட்ட இப்போவே 2000 இருக்குது. எனக்கு அதெல்லாம் வேண்டாம். நீயே பாவம் கஷ்டப்பட்டுட்டு இருக்க. நீ முதல்ல அஞ்சலியை கூட்டிகிட்டு போய் ஆஸ்பத்திரி செலவு பாரு சரியா? என்கிட்டலாம் கொடுத்துட்டு வேண்டானே, விடுனே, நீயே வைனே.
என்னம்மா சுதா பிடிக்க மாட்டேங்குது? புடி சுதா, வச்சிருந்தா என்ன அண்ணன் கொடுத்தேங்கிறது இல்ல இருக்கும்ல, புடி.
மா சொல்லுமா அண்ணன்ட்ட, எனக்கு வேண்டான்னா வேண்டாம் வேண்டான்னு சொல்லேன். ஏய் ஒழுங்கு மரியாதை வாங்கு. உங்கள் அப்பா இருந்தால் ஆசையாக உனக்கு கொடுப்பார் இல்லையா? அது மாதிரி தான் உங்கள் அண்ணன் தாரான். இதில் என்ன இருக்குது? நீ வாங்கி வச்சுக்கோமா. அவன் ஆசைப்பட்டு கொடுக்குறத ஏன் வேண்டான்னு சொல்கிற? புடி வாங்கிக்கோ சுதா, சொல்கிறத கேளுடி. சும்மா அண்ணன் கொடுக்குறதெல்லாம் வேணான்னு சொல்லிட்டு போகக்கூடாது. அப்படி பிறந்த வீட்டிலேருந்து போனால் அவன் மனசு கஷ்டப்படும் இல்லையா? அது சரி வராது சுதா. அதனால தான் அம்மா சொல்கிறேன், நீ முதல்ல வாங்கு. ஷோ இப்போ என்ன வாங்கணுமா? ஏம்மா அப்படி பண்ணுற? பாவம் அதுவே கஷ்டத்தில் இருக்குது, அதுகிட்ட போய் காசை வாங்க சொல்லிட்டு இருக்க. நீ வாங்குடி, அவன் என்ன கஷ்டத்தில் இருக்கேன் அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீ வாங்கு முதல்ல, நான் சொல்கிறேன்ல. அண்ணே உன்கிட்ட வாங்க விருப்பமே இல்லை. ஆனாலும் அம்மா சொன்னிச்சு பற்றியா ஒரு வார்த்தை, அப்பா இருந்தால் உனக்கு கொடுக்க மாட்டாரா அப்படின்னு.
ஆனால் நீ வந்து என்னோட அண்ணன் இல்லைண்ணே, அப்பாண்ணே, இன்னொரு அப்பாண்ணே. அம்மா சொன்ன மாதிரி அப்பா இருந்தால் கொடுக்க மாட்டாருன்னு சொன்னுச்சுல்ல, அது மாதிரி அப்பா ஸ்தானத்தில் நீ தானே இருக்க. அப்பா இருந்தால் எப்படி கொடுப்பாரோ அந்த மாதிரி இப்போ நீ கொடுக்குறனே, அதை நினச்சாவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தானே இருக்குது. நிஜமானே கண்டிப்பாக இந்த காசை நான் செலவு பண்ணாமல் பத்திரமா வச்சுருப்பேன் தெரியுமா? ஏன்னா நீ கொடுத்த காசுனே, அதனால் எனக்கு இந்த காசில் செலவு பண்ணதுக்கு மனசு இல்லை. நான் பத்திரமா கொண்டு போய் வச்சுப்பேனே.
சரி சுதா, பத்திரமா வச்சுக்கிட்டாலும் சரி, பாப்பாவுக்கு இதில் ஏதாவது தீனி வாங்கி கொடு சரியா? பாப்பா வேணா அங்கேயே விட்டுட்டு வந்துட்டியா? சரி சரி கிளம்பு, பத்திரம் வா, பஸ் ஸ்டாண்டில் பஸ் ஏற்றி விட்டுறவா?
ஆமாடா போ, வெறுன்னு போ, கூட்டிகிட்டு கொண்டே விட்டுட்டு வா. சுதா வா, பையெல்லாம் எடு ஓடியா. சரிண்ணே போயிட்டு வரேன்.
ஆ சரி சுதா.
அஞ்சலா நீ வரேன். ஆ சரிம்மா போயிட்டு வா. வாமா அதெல்லாம் எடுத்து வைக்கலாம். ஆ ஆ, வா.
பாவம் இல்லை அஞ்சலா, எங்கள் அம்மா ஒரு வார்த்தை சொன்னோன்னே எனக்கு மனசே நொறுங்கிட்டேன் நான். அப்பா இருந்தால் செய்ய மாட்டாரடான்னு கேட்டுச்சு பத்தியா? அந்த வார்த்தைக்காகவே எவ்வளோ வேணாலும் என் தங்கச்சி கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். ச்சே பாவம் இல்லை.
அதெல்லாம் சரிங்க. இப்போ கூட உங்களை நான் கொடுக்க வேணான்னு ஏதாவது சொன்னேன்னா வச்சேனா, இல்லை அவங்க உங்ககிட்ட வந்து காசு கேட்பாங்கன்னு எனக்கு தெரியுமா? அவங்க காசு கேட்கப்பாங்க, நீங்கள் கொடுக்காதீங்க நான் இப்போ வந்து சொன்னேனாங்க. இப்போ கூட உங்கள் அம்மா என்னதான் இழுத்து பேசுகிறாங்க. நான் எப்படி என்னதான் பெருசாக பாவம் பண்ணிட்டேன்னு சத்தியமாக எனக்கு தெரியல. எதுக்கு எடுத்தாலும் நான் தான் அவங்களுக்கு கிடைச்சேன் போல். எதுக்கு எடுத்தாலும் என்ன குத்தம் சொல்கிறதே தான் அவங்களுக்கு வேலையாக போச்சு. எதுக்கு எடுத்தாலும் என்ன குறை சொல்கிறதே தான் அவங்களுக்கு வேலையாக போச்சு. ஏன் அப்படிலாம் நடந்துக்கிறாங்களோ சத்தியமாக எனக்கு தெரியலங்க. நான் காசு கொடுக்க வேணாம்னு சத்தியமாக நான் சொல்லலை, ஆனால் இப்போ சொல்கிறேன். சுதா கிட்ட அவ்வளோ காசு இருக்கான், பத்தாததுக்கு வெளியில் அவ்வளோ வட்டிக்கு விடுறாளாம். ஏங்க 2000 கொடுக்குறீங்க? இல்லை தெரியாமல் தான் கேட்குறேன். 500 ரூபாய் கொடுக்க வேண்டியதானே? காசு இல்லைன்னு நீங்கள் அடித்து பேச வேண்டியதானேங்க. நான் பாவப்பட்ட ஜென்மத்துக்கெலாம் கொடுப்பேன்னு நானாக சொல்லுவேன். ஆனால் ஏதோ கஷ்டப்படுறாளா, ஓகே கொடுங்கங்க, வைங்கங்க, செய்யுங்கன்னு சொல்லலாம். அவள் நல்லா தானே இருக்கா? அவள் நல்லா தானேங்க இருக்கா? அவளுக்கு என்ன குறைச்சல்? ஏதோ வரா போகிறாங்கிற ஒரு பாசத்தில் ஒரு 500 ரூபா கொடுக்கலாம். ஒரு 500 ரூபா, 200 ரூபா, 300 ரூபா பிள்ளைங்களுக்கு தீனி அப்படி ஏதாவது வாங்கி கொடுக்கலாம். ஆனால் இதெல்லாம் ரொம்ப ஓவருங்க. இது எல்லாம் யாரோட வேலை? உங்கள் அம்மாவோட வேலை.
என்னை என்னம்மா பண்ண சொல்ற? எங்க அம்மா அப்படி பேசுது, தங்கச்சி வேணாங்குது, எங்க அம்மா அதுக்கு மேல, நீ இதுக்கு மேல. நான் யாருக்கு தான் ஆளாக்குறது சொல்லு முதல்ல. ஆ அம்மா அந்த வந்துட்டேன் வந்துட்டேன். சரி சரி, சுதாவை பஸ் ஏற்று போகணும், நான் போறேன் சரியா?
போங்க போங்க, யார் வேணான்னா. என்னெல்லாம் பார்த்தா இவங்களுக்கெல்லாம் எப்படி தெரியுதுன்னு சத்தியமாக எனக்கு தெரியல. ஓவராக பண்ணுறாங்க. சே.